இந்த மாதத்தில் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் லக்ஷ்மி நாராயண பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. பக்கத்தில் ஏதாவது லக்ஷ்மி நாராயண பெருமாள் கோயில் இருந்தால் போயிட்டு வாங்க. இல்லைன்னா முடிஞ்சால் ஒரு வாட்டி சங்கரன் கோயில் போயிட்டு சங்கரலிங்கநாதர் சங்கரநாராயணர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கும், பணம் வரவுகள் அதிகமாகும். நீங்கள் நினச்ச விஷயத்தை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அந்த வழிபாடு கண்டிப்பாக கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு பணம் வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, அதே போல் ஜூலை மாதம் ஏழாம் தேதி உங்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய மாதம். அந்த நாளில் பணம் சம்பந்தமான விஷயங்களுக்கு முயற்சி செய்வது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. ஒவ்வொரு ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தால் போல், தசாபுத்தி தகுந்தால் போல் பலன்கள் மாறுபடும். ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, கோச்சாரத்தில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வாழ்க்கையில் சில பேருக்கு நடக்குன்ற ஒரு எண்ணங்கள் இருக்குது.